நானாட்டான் பிரதேச செயலக பிரிவு தற்போது ஏற்பட்ட வெள்ள புயல் அனர்த்தத்தினால எங்களோட முப்பத்தி ஒரு கிராம சேவகர் பிரிவில் பதினாலு கிராம சேவகர் பிரிவு நூறு வீதமான பாதிப்பை எதிர்கொண்டிருக்குது. இந்த நூறு வீதமான பாதிப்புன்னு சொல்லிக்கல முழுமையாக வீடுகள் அழிவடைந்திருக்கு, பகுதி அளவில் அழிவடைந்திருக்கிறது மற்றும் வீட்டில் உள்ள பொருட்கள் வந்து அடித்து செல்லப்பட்டிருக்கின்றது. இப்படியான நிலைமை பதினாலு கிராம சேவர் பிரிவில் முழுமையாக நடைபெற்றிருக்கிறது. மற்ற பிரிவுகள் அனைத்துமே ஏதோ ஒரு சிறு சிறு பாதிப்பு, எல்லா கிராம சேவர் பிரிவிலையும் பாதிப்பு இருக்குது. ஆனால் இந்த பதினாலு கிராம சேவர் பிரிவு பாதிப்பும் பாரிய அளவில் இருக்குது. சில மக்களோட வீடுகள் நாங்கள் மீண்டும் நிர்மாணித்து கொடுக்க வேண்டிய நிலையும் இருக்குது. சமைப்பதற்கு அவர்களுக்கு பாத்திரம் அதுகளெல்லாம் ஒழுங்கு செய்ய வேண்டிய இருக்குது. இப்போ இதில் நாங்கள் பார்க்க போனோம்னு சொல்லி சொன்னால் மொத்தம் முழுசாக நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த பதினையாயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது பேர் நூறு வீதமாக பாதிக்கப்பட்டவர்கள். கேம்பில் வந்திருந்தாக்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு ஃபேமிலியும் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி பேரும் வீட்டுக்குள்ளே இருக்க இல்லாத நிலையில் பொது நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். தற்போது இந்த எண்ணிக்கை ஓரளவுக்கு வெள்ளம் அடைந்த இடங்களில் மீண்டும் போன நிலையில் இன்றைக்கும் ரெண்டு கேம்பும் இருநூற்றி இருபது ஃபேமிலியும் அறுநூற்றி இருபத்தெட்டு மெம்பர்ஸும் இன்றைக்கு இன்றைய நிலையிலையும் கேம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உண்மையிலேயே அந்த இடங்களை அக்சஸ் இல்லாத நிலையில தான் இவை இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கணும். இப்போ எங்களோட மக்களை பொறுத்தளவில் நாங்கள் வந்து ரீசெட்டில்மெண்ட் கொண்டு பார்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஒன்று இருக்கு. ஏன்னா தொடர்ந்து மீண்டும் மீண்டும் இந்த அருவியாறு இருக்கும் மட்டும் அருவியாற்று வெள்ளம் வாரதும் தாழ்நிலத்தில் இருக்கிற இந்த மக்கள் பாதிக்கப்படுறதும் சாதாரண நிலைமையாக இருக்கிறபடியால் இவர்களுக்கு நாங்கள் ஒரு மாற்று இந்த கடைசியாக இந்த வீட்டோட வீடு கேம்பில் இருக்கிற ஆட்கள் வந்து வீட்டில் போக இல்லாத நிலைமையில இருக்கணும். அதை விட அந்த அச்சங்குண்டு, மடுக்கரை, ராசமடு பிரதேசத்தை சேர்ந்த மக்களுக்கு நாங்கள் ரீசெட்டில்மெண்ட்டுக்கான இடங்களை பார்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. இப்போதைக்கு இந்த மக்களுக்கு நாங்கள் சமைத்த உணவு கொடுத்து, உலர் உணவு கொடுத்து, நன்கொடையாக கிடைத்த உதவிகளை நாங்கள் வழங்கி இருக்கிறோம். சகலருக்கும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. வீட்டை கழுவி செல்வதற்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட இருபத்தையாயிரம் நிதியும் ஒரு பதினாறு கிராம சேவை பிரிவுகளுக்கு வழங்கப்பட்டிருக்குது. மிச்சம் நாளைக்கு வழங்கி முடிக்கப்பட்டுவிடும். அதை தொடர்ந்து அவர்களுக்கான வீட்டு சாமான்களை வாங்குவதற்கான நிதி, மற்றது வீடு ப பகுதியளவு சேதமடைந்தவர்கள், மற்ற பொருள் அழிவு, நெல் அழிவு, இதுகள் எல்லாத்துக்கும், மற்றது வீடு மீள நிர்மாணிப்பதற்கான நிதியெல்லாம் வழங்க வேண்டிய தேவைப்பாடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.